வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பணகுடியில் தமிழ்நாடு வ.உ.சி தென்மண்டல இளைஞர் பேரவை சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ.சியின் 153வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக காலையில் பணகுடி பஸ் ஸ்டாண்டில் அலங்கரிக்கப்பட்ட வ.உ.சியின் திருவுருவப் படத்திற்கு சபாநாயகர் அப்பாவு தலைமையில் மலர் மாலை அணிவித்து நலிந்தோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் வ.உ.சி பிறந்த நாளையொட்டி நடந்த நலத்திட்டம் வழங்கும் விழாவில் சைவ வேளாளர் சங்க தலைவர் பரமசிவன் பிள்ளை தலைமை தாங்கினார். நெல்லை வ.உ.சி இளைஞர் பேரவைத் தலைவர் சங்கர் அனைவரையும் வரவேற்றார். பணகுடி இன்பா தலைவர் அண்ணாமலை, தென்காசி மாவட்ட வ.உ.சி இளைஞர் பேரவைத் தலைவர் பாஸ்கரன், செயலாளர் முருகன், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலமுருகன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன், எம்பி ராபர்ட் புரூஸ், மாநகராட்சி கவுன்சிலர் சுப்பிரமணியன் மற்றும் வ.உ.சி தமிழ்நாடு இளைஞர் பேரவை செயல் தலைவர் மதுரை மின்னல் பிள்ளை, தென்மண்டல துணைத் தலைவர் சிவகுருநாதன், சேவாரத்னா சிதம்பரகுமார், டாக்டர் சொர்ணலதா கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நாகர்கோவில் கலைவாணர் என்எஸ்கே பாலிடெக்னிக் தாளாளர் பொன் அனந்த பத்மகுமார், அனல் கண்ணன், இன்பா மாவட்ட செயலாளர் மகேஷ் முத்துக்குமார், கவுன்சிலர் உலகம்மாள் மற்றும் சுந்தரராஜன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நெல்லை அருணா கார்டியா கேர் மருத்துவமனை சார்பில் டாக்டர் சொர்ணலதா தலைமையில் சிறப்பு மருத்துவ முகாம் நடந்தது. மாவட்ட இன்பா துணைத் தலைவர் சங்கரகுமார் விழா ஏற்பாடுகளை ஒருங்கிணைத்திருந்தார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.